வணக்கம் மக்களே, இன்றைக்கி அம்மா ஒரு முட்டை கிரேவி ஒன்று செஞ்சு காட்ட போகிறேன். வாங்க கிச்சனுக்கு. முட்டை கிரேவி பண்ணதுக்கு இப்போ என்ன பொருள்னு பார்த்துருவோம். ஒரு அஞ்சு முட்டை எடுத்து வச்சுருக்கேன். கரம் மசாலா, மஞ்சத்தூள், கடுகு, மிளகுத்தூள், உப்பு, ஒரு மிளகா நறுக்கி வச்சுருக்கேன், ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், நூறு வெங்காயம் பொடி வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், ஒரு பட்டை, ரெண்டு கிராம்பு, ஒரு ஏலக்காய், அரை டீஸ்பூன் சீரகம், மல்லிக்கீரை, புதினா, கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, வத்தப்பொடி, காஷ்மீர் மிளகா பொடி. இப்போ எப்படி பண்ணணுங்கிறத முதல்ல முட்டையை ரெடி பண்ணிக்கிடுவோம். இப்போ அஞ்சு முட்டையும் இதில் உடச்சி ஊற்றிக்கிடுவோம். இப்போ முட்டை அஞ்சையும் உடச்சி வச்சுக்கிட்டேன். இதில் ஒரு அரை டீஸ்பூன் உப்பு, தூள் உப்பு போடுவோம். மிளகு பொடி ஒரு ரெண்டு டீஸ்பூன் போட்டுக்கிடுவோம். இப்போ இதை நல்லா அடிச்சுக்கிடுவோம். இப்போ மிளகுத்தூள் போட்டேன், உப்பு போட்டேன். இப்போ ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் போடுவோம். கொஞ்சோண்டு மல்லிக்கீரை எடுத்து போட்டுக்கிடுவோம். இதில் கொஞ்சம் புதினா போட்டுக்கிடுவோம். எல்லாம் போட்டு நம்ம அடிச்சுக்கிடுவோம். இப்போ இந்த அஞ்சு கிளாஸ் எடுத்து வச்சுருக்கேன், சின்ன சின்ன கிளாஸு. உங்கள் வீட்டில் சின்ன சின்ன கிண்ணம் மாதிரி இருந்தாலும் எடுத்துக்கோங்க. இப்போ இதில் கொஞ்சம் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன் அஞ்சு கிளாஸ்லேயும். நெய்யெல்லாம் வேண்டாம், இதில் எண்ணெய் தான் ஊற்றணும். இப்போ இந்த முட்டை கலவையை எல்லா கிளாஸ்லேயும் அரை அரை கிளாஸு ஊற்றணும். பொங்கி மேலே வரும். எண்ணெய் ஊற்றி வச்சோம்னா நமக்கு சீக்கிரம் எடுக்கலாம். இங்கே ஒரு இட்லி கடாயி அடுப்பத்தை வச்சு தண்ணி வச்சு போட்டிருக்கேன். நல்லா சூடாயிட்டு இப்போ இந்த கிளாஸில் ஊற்றுனதை எல்லாம் இட்லியை வைக்கிற மாதிரி இதில் வச்சுக்கிடுவோம். இப்போ எல்லாம் வச்சாச்சு. இதை வந்து நம்ம இட்லி தட்டு வச்சு மூடிடுவோம். பத்து நிமிஷம் வேகட்டும். இப்போ இங்கே ஒரு நம்ம கிரேவிக்கு இங்கே ஒரு அடுப்பத்தை வச்சு சட்டிக்கு காய வச்சு இப்போ எண்ணெய் ஊற்றிருக்கேன். இது எண்ணெய் போடணுங்கிறத சொல்லுங்கள். இப்போ ஆயில் சூடாகிட்டு ஒரு டீஸ்பூன் கடுகு போட்டுக்கிடுவேன். இதில் கொஞ்சோളം சோம்பு வச்சுக்கிடுவோம், ஒரு அரை டீஸ்பூன். இப்போ பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சீரகம், சோம்பு எல்லாம் போடுவேன். கருவேப்பிலையும் போட்டுக்கிடுவோம்.
இப்போ பொடி வெங்காயத்தை அதில் போட்டு இதில் ஒரு மிளகா நறுக்கி வச்சுருக்கேன், அதில் போட்டுக்கிடுவோம். கொஞ்சோളം உப்பு போட்டுக்கிடுவோம். ஒரு அரை டீஸ்பூன் உப்பு போட்டுக்கிடுவோம். கொஞ்சம் வதங்கட்டும். இந்த தக்காளியும் போட்டுருவோம். இதோட இந்த புதினா மல்லிக்கீரையை போட்டுருவோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு அரை டீஸ்பூன் போட்டுக்கிடுவோம். நல்லா வதங்கட்டும். ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கிடுவோம். கரம் மசாலா பொடி ஒரு அரை டீஸ்பூன். இது ஒரு கால் டீஸ்பூன் போ டீஸ்பூன் போதும். வத்தப்பொடி, இது நல்லா காரம் இருக்கும். மிளகா ஏற்கனவே போட்டிருக்கோம். காஷ்மீர் பொடி ஒரு அரை டீஸ்பூன் போதும். நிறைய காரம் இருந்தால் சாப்பிட முடியாது. இப்போ நல்லா வசங்கிட்டு இருக்கு. இதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிடுவோம். இப்போ இங்கே முட்டை நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை எடுக்க போகிறேன். எடுத்துட்டு இதில் போடுறப்போ காட்டுங்க. இப்போ நல்லா ஆறிட்டு இந்த கத்தி வச்சு இந்த சுத்த இப்படி லேசாக கிளச்சி விட்டுக்கோங்க. அப்போனா கொஞ்சம் நல்லா சீக்கிரம் உளுந்துடும். இப்படி கிளச்சி விட்டுக்கிட்டு இப்படி நல்லா சு கத்தி வச்சு சுற்றி நம்ம கொஞ்சம் எடுத்து விட்டுக்கிட்டோம்னா நல்லா வந்துடும். பாருங்கள், முட்டையை வச்சு சூப்பராக இருக்குது. இதை என்ன பண்ணணுங்கிறத சொல்லுங்கள். இப்போ கிரே கிரேவி நல்லா சூப்பராக ரெடி ஆகிட்டு இதில் வந்து ஒவ்வொன்றா இறக்கி விடுவோம். இது சாதத்தோட சப்பாத்தியோட அவ்வளோ அருமையாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இது உடையெல்லாம் செய்யாது, பயப்படாதங்க. தைரியமாக கிளறி விடுங்க. சப்பாத்திக்கு அவ்வளோ அருமையாக. இதை வந்து நீங்கள் கட் பண்ணியும் போட்டுக்கலாம், அது உங்கள் விருப்பம். நான் அப்படியே போட்டு காட்டுறேன். கட் பண்ணி கூட நீங்கள் போட்டுக்கலாம், இப்படி முழுசாக போட வேண்டாம், அது உங்கள் விருப்பம்.
இது சாதத்துக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும். ஒரே முட்டையை நம்ம உடச்சி ஊற்றி அவிச்சி இந்த மாதிரி தான் பண்ணுதோம். இப்படி ஒரு டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு பாருங்கள். சிம்பிளான வேலை. பொருள்களை காட்ட தான் நமக்கு நேரம் ஆகும். செய்கிறது அவ்வளோ ஈஸி. ரெடி ஆயிடுச்சு, இறக்கிக்கணும். மக்களே, இப்போ வந்து டம்ளரு முட்டை கிரேவி ரெடி ஆயிட்டு. இது வந்து சப்பாத்தி கூடயும் நம்ம சாப்பிட்லாம், பூரி கூட சாப்பிட்லாம், ரசம் வச்சு சாப்பாடு கூடயும் இதை சாப்பிட்லாம். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். சிம்பிளான வேலை. எப்படி இருக்குன்னு வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள். இன்றைக்கி உங்களுக்கு சப்பாத்தியோடு இதை ஷேர் பண்ணுதேன் என் பிள்ளைங்களுக்கு. மக்களே, டம்ளரு முட்டை கிரேவி ரெடி பண்ணி காட்டிட்டேன். எப்படி இருக்குன்னு வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அம்மா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல ரெசிபியோடு அம்மா சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.